ரகசிய அர்த்தங்களை எல்லாம் நமக்கு எம்பெருமானார் மூலமாக விசேஷமாக கிடைப்பதற்கு முக்கிய காரணமானவர் ஒரு ஆச்சாரியன், திருக்கோட்டியூர் நம்பி என்பதாக அவருடைய திருநாமம். கோஷ்டி பூர்ணர் என்பதாக சம்ஸ்கிருதத்திலே சொல்வார்கள். அவருடைய திருநட்சத்திர தினம் இன்னைக்கு வைகாசி மாசம் ரோஹிணி நட்சத்திரத்துல அவருடைய அவதாரம். அவருடைய தனியன் ரொம்ப சுருக்கமாக ரொம்ப அழகாக வைசாகே ரோஹிணி ஜாதம் காஷ்யபான்வய வாரிதேகே இந்தும் ஸ்ரீ புண்டரீகாம்சம் கோஷ்டி பூர்ண மகம் பஜே என்பதாக இருக்கு. திருக்கோட்டியூர் நம்பிகளை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டான்னா மந்திரங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றும் பொக்கிஷங்கள். திருமந்திரம் அப்படின்னா அது ஒரு பெரிய பொக்கிஷம். அந்த திருமந்திரத்தினுடைய அர்த்தம்னா ஒரு ஒரு அர்த்தமும் ஒவ்வொரு பொக்கிஷம் எல்லாமே. அதனால அது பத்திரமா வச்சுப்பார், உள்ளுக்குள்ளதான் வச்சுப்பார். பொக்கிஷங்கள்லாம் இருந்தால் வெளியில காமிக்க கூடாது இல்லையா? நம்மளே யாரும் நம்ம கிட்ட இவ்வளவு பொக்கிஷம் இருக்குன்னு வெளியில யார்ட்டையா சொல்லுவோமா? யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். நமக்கு வேண்டியவர்கள் நம்முடைய புத்திரர்களோ நம்முடைய பௌத்திரர்களோ நம்ம சந்ததியை சேர்ந்தவர்களுக்கு மாத்திரம் இந்தப்பா இந்த மாதிரி இருக்கு என்று காண்பிச்சு கொடுப்போமே தவிர மற்றவர்களுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது, தெரியாதபடி பண்ணிடுவோம். அந்த மாதிரியாக ரகசியமாக அவர் சுவான் அனுசந்தானம் பண்ணி கொண்டிருக்கிறார். திருக்கோட்டியூர் நம்பியும் திருக்கோட்டியூருக்கு பெருமை சேர்க்கிறவர். ரொம்ப எங்கேயும் வெளியில வரமாட்டார். மந்திரார்த்தங்களையெல்லாம் அனுசந்தானம் பண்ணிட்டு பெருமாளை சேவிச்சுன்னு அங்கேயே இருக்கக்கூடியவர் அவர் தான் சுவாமி ராமானுஜர். திருப்பி திருப்பி வரைச்ச அவர் சொல்லலை. ஏன்னு கேட்டான்னா சட்டுன்னு எதையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறபடினால சொல்லலை. அப்போ ஒரு சமயம் ஸ்ரீரங்கம் எழுந்தருளும் போது ரங்கநாதனே அவரிடம் வந்து, நீ ராமானுஜரை இந்த மாதிரி அலக்கழிக்க வேண்டாம், ராமானுஜருக்கு மந்திரார்த்தங்களையும் உபதேசம் பண்ணலாமே அப்படின்னு பெருமாள் சொல்ல, இன்னும் திருக்கோட்டியூர் போது அதை அப்படியே நியமனமாக ஏற்றுக்கொண்டு அப்படியே ராமானுஜரை திருக்கோட்டியூருக்கு வர சொல்லிட்டார். அடுத்த தடவை பகவத் ராமானுஜர் திருக்கோட்டியூர் எழும்போது அவருக்கு வந்து திருமந்திரார்த்தம் துவயார்த்தம்னு அர்த்தங்களை எல்லாம் ஒரு உபதேசம் பண்ணி முக்கியமான ஒரு கட்டளை ஏன்னு கேட்டால் இது வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாது என்பதாக ஒரு கட்டளை. இது பொதுவாக எல்லாருமே சொல்ற வழக்கம். பகவத்கீதையில கூட பகவத்கீதையை கண்ணன் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணி அதுக்கப்புறம் சொன்ன விஷயம் என்ன கேட்டாலும் வெளியில யார்ட்டையும் சொல்லாதங்கிறாய். திருக்கோட்டியூர் நம்பிகள் உபதேசம் பண்ண அர்த்தங்கள் மொத்தமும் அவருடைய ஹிருதயத்துல பூர்ணமா இருக்கு, நிரம்பி வழியுது. அப்போ உள்ளுக்குள்ள கருணைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது பிடிச்சு உந்தி தள்ளுறது வெளியில. பகவத் ராமானுஜர் இருக்கக்கூடிய கருணைங்கிற அற்புதமான கருணை, அது கருணை கடலாச்சே. அதனால பூர்ணமா இருக்கக்கூடிய விஷயம் உள்ளேருந்து ஏதாவது உந்தி தள்ளித்துனா வெளியில வந்துதான் ஆகணும். அந்த ரீதியில அது உந்தி தள்ள அவர் வந்து அங்க இருக்கிற சிஷ்யர்களுக்கெல்லாம் அதை உபதேசம் பண்ணார். அதுக்கப்புறம் நடந்த சரித்திரம் எல்லாருக்கும் தெரியும்.
அதுக்கப்புறம் திருக்கோட்டியூர் நம்பிகள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி நீ வந்து எல்லாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேனே, சொன்னா தோஷமாச்சே அப்படின்னார். தோஷம் வந்தா அடியனுக்கு பாபம் வரும், இந்த பாபத்தினாலே நான் நரகத்துக்கு போனா கூட இத்தனை ஜீவர்கள் நல்ல கதிக்கு அடைவார்களே அப்படின்னு பகவத் ராமானுஜர் சொன்னாராம். அதை கேட்டு திருக்கோட்டியூர் நம்பிகள் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னொருத்தரெல்லாம் நல்லா இருக்கணும், மற்ற பேர்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் ஒரு பெரிய மகா ஆச்சாரியனாக இருக்கணும். சாதாரணமானவன் இருக்க முடியாது. சாதாரணமானவெல்லாம் நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் பாப்பா. ஆனா ஆச்சாரியன் தான் நான் கஷ்டப்பட்டாலாவது சிஷ்யர்கள் நல்லா இருக்கணும் என்பதாக ஒரு சிந்தை உள்ளவர் தான் ஆச்சாரியன், கருணையோட இருக்கக்கூடியவர். அதனால பகவத் ராமானுஜரை ஆலிங்கனம் பண்ணி கொண்டார் திருக்கோட்டியூர் நம்பிகள் என்பதாக குரு பரம்பரையில் இந்த வைபவங்கள்லாம் மொத்தமுமே இருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் இனிமேல் இந்த தரிசனத்துக்கு ராமானுஜர் தரிசனம் அப்படின்னு பெயர் வரும், எம்பெருமானார் தரிசனம் என்பதாக இதற்கு திருநாமம் இருக்கும் அப்படின்னும் அவர்தான் இந்த திருநாமம் விட்டார். அந்த திருக்கோட்டியூர் நம்பிகள் உபதேசம் பண்ண அர்த்தங்கள் மொத்தமும் பகவத் ராமானுஜர்கிட்ட சேர்ந்திருக்கு. அந்த பகவத் ராமானுஜர் சாதிச்ச அர்த்தங்கள் மொத்தமும் ஏகாந்தத்தில் இருந்தபடினால கிடாம்பி ஆச்சாரங்கிட்ட வந்திருக்கு. அவர் பரம்பரையில அப்புள்ளார்கள் வந்திருக்கு. அவருடைய சிஷ்யரான சுவாமி தேசிகன் கிட்ட அப்படியே சேர்ந்திருக்கு மொத்தமும் எல்லா அர்த்தங்களும். அதனால விசேஷமான கிரமத்தினாலே அந்த திருக்கோட்டியூர் நம்பிகள் சாதித்த அர்த்தமானது இந்த சுவாமி தேசிகன் கிட்ட வரைச்ச சுவாமி தேசிகன் வந்து அதை வந்து நமக்காக ரொம்ப பரம கருணையோடு கூட அதை கிரந்தங்கள்ல எழுதி வைக்கிறார். முன்னாடி எல்லாம் எழுதி வைக்க மாட்டா, கிரந்தங்கள்ல உபதேசம் மட்டும்தான் பண்ணுவா. ஆனால் கிரந்தங்கள்ல எழுதி வைக்கிற சுவாமி தேசிகனே சாதிக்கிறார். அது பரம கருணையோட பண்ற. இதெல்லாம் என்ன கேட்டார்னா முதலே சொன்ன மாதிரி கருணை உந்த செய்த காரியங்கள் இதெல்லாம். உள்ளுக்குள்ள இருக்கிற கருணையானது உந்தும், செய் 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 செய்யாம இருக்க முடியாது அப்படிங்கிற ரீதியில ஆயிடும். சுவாமி தேசிகன் இப்படி எழுதி வைக்கிறதானே இன்னைக்கு உட்காந்து காலக்ஷேபம் பண்ணிட்டு இருக்கோம். நான்.